வணக்கம், welcome back to weld Pugazh channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பீசஸ் ஒரே சைஸில் வேணும்னாக்கா அளவு எடுக்காமல் ஜிக்கு செட் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம முட்டி முட்டி ஒரே சைஸில் கட் பண்ணலாம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன். இது பிகினர்ஸ்க்கான வீடியோ, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இல்லை. புதுசாக தெரிஞ்சுக்காதவங்க தான் இது தெரியாதா அப்படின்னு கேட்கக்கூடாது. தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இது பாருங்கள், நான் எப்படி சொல்கிறேன்றது விளக்கமாக சொல்கிறேன். நமக்கு ஒரு சில நேரத்தில் ஒரே சைஸில் நிறைய பீசஸ் தேவைப்படும். நிறைய பீஸு ஒரே சைஸு நம்ம அளவு போட்டோம்னாக்கா மார்க் பண்ணுறது கொஞ்சம் தப்பாகும், கட் பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி வைப்போம், அது கொஞ்சம் தப்பாகும். ஆனால் இந்த மாதிரி ஜிக்கு செட் பண்ணிட்டோம்னாக்கா ஒரே சைஸு அருமையாக ஒரே மாதிரி வரும். அதை எப்படின்றத இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். இது நிறைய பேர் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் இதில் சில நுணுக்கம்லாம் இருக்குது. அதை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கவனமாக வீடியோவை பாருங்கள். இது தாங்க அந்த ஜிக்கு. அந்த ஜிக்கு வந்து ஏற்கனவே நாங்கள் பீஸ் கட் பண்ணி இருக்கிறோம். அதனால் அங்கே கட்டிங் விழுந்துருக்கு பாருங்கள். ஏற்கனவே கட் பண்ணிட்டோம் நாங்கள். உங்களுக்கு காட்டுறதுக்காக வீடியோக்காக இது நிப்பாட்டி உங்களுக்கு பண்ணுறேன். அங்கே பாருங்கள், கரெக்டாக 3 இன்ச்சு பீஸ் கட் பண்ண போகிறேன். 3 இன்ச்சு கரெக்டாக ஷோராக 3 இன்ச்சு இருக்கும். பார்த்தீங்களா? அந்த ஸ்டாப்பரில் முட்டிங்கனாக்கா கரெக்டாக 3 இன்ச்சு. 1.5க்கு 1.5 ஸ்கொயர் பைப்பு, 1.5க்கு 1.5 ஸ்கொயர் பைப்பு வந்து அது இது 3க்கு 1.5 கீழே இருக்கிறது. கீழே 3க்கு 1.5 வந்து பாட்டத்தில் இருக்கிறது. ஏன்னா நம்ம இதை வயிற்றில் பிடிச்சிக்கலாம். வயிற்றில் பிடிச்சிக்கினாக்கா நம்ம ஜாபை வந்து கையில் தான் பிடிச்சாகணும். கையில் பிடிச்சிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, பிடிச்சிக்கலாம். இது டைட் பண்ணிட்டீங்கனாக்கா அது அளவு மாறவே மாறாது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து புதுசாக செட் பண்ணுறாரு. ஏற்கனவே கட்டிட்டு இல்லைங்களா, உங்களுக்கு காட்டுறதுக்கு வீடியோ காசு அதை கட்டிட்டேன். திருப்பி செட் பண்ணுறாரு. கரெக்டாக அந்த காடியில் வச்சுட்டிங்கனாக்கா டைட் பண்ணிவிட்டு கட்டிங் விட்டிங்கனாக்கா கரெக்டாக 3 இன்ச்சு இருக்கும் அந்த பீஸு. இதில் இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஸ்டாப்பர் வைக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்டாப்பர் வந்து நம்ம ஜாபை முட்டுறோம் பாருங்கள், 1.5க்கு 1.5 பைப்பு அதோட எண்டில் இருக்கணும். நீங்கள் சென்டரில் தள்ளி வச்சுட்டாலோ இல்லை அந்த முனையில் வச்சுட்டாலோ இது போய்ட்டு பிளேடை லாக் பண்ணிவிடும். ஜாப் ரிலீஸ் ஆகாது. ஜாப் ரிலீஸ் ஆகலைனாக்கா பிளேடு உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடையத்துக்கு கண்டிப்பாக உடஞ்சிடும். இல்லைக்கா அந்த வாஷர் கட்டியும் இல்லை பிளேடு உடஞ்சிரும். இதுதான் அதில் சின்ன நுணுக்கம். நான் திருப்பி இதை போட்டு நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், செட் பண்ணிட்டேன். இப்போ ஜாப் வைப்பார். ஜாப் வச்சு 1.5க்கு 1.5 ஸ்கொயர் பைப்பு கரெக்டாக எங்களுக்கு ஒரு 170 பீஸ் கட் பண்ணணும். அதுக்காக இந்த ஜிக்கு செட் பண்ணிக்கிறேன். சரி, இது ஒரு வீடியோவை போடலான்னு சொல்லிட்டு இதை போடுறேன். பாருங்கள், இப்போ முட்டிட்டாருங்களா? முட்டினாக்கா அந்த ஒரு நரம்பு மட்டும்தான் அதில் ஒட்டும். இந்த வெறும் நரம்பு மட்டும்தான் அதில் ஒட்டும். மிச்சம் முக்கால்வாசி இல்லை, 90% வெளியே தான் இருக்கும்.
அந்த பித்தல் காட்டினா கூட கொஞ்சம் குறையும்.
அவர் கட் பண்ணும்போது நம்ம முதல் வீடியோ காட்டணும் பார்த்தீங்களா, எப்படி ரிலீஸ் ஆகுது ஜாப்ன்ட்டு.
பித்தல் அந்த பக்கம் விட்டுருங்க, இந்த மூணில் ஒன்று பித்தல்.
இப்போ பாரு, கட் பண்ணதை பாருங்கள். அது கட் பண்ணதை பாருங்கள், எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னு பாருங்கள்.
கட் பண்ணுறாங்களா? இது கொஞ்சம் வேகமாக கட் பண்ணால் ரிலீஸ் ஆகிடும். அவர் ஸ்லோவாக கட் பண்ணார், நம்ம தள்ளி விட்டுடலாம், கம்பியில் தள்ளி விட்டுடலாம். ஏன்னா கையில் வச்சுருந்து தள்ளி விட்டுடலாம். கரெக்டாக 3 இன்ச்சு இருக்கு பாருங்கள். ஒரு நூல் அப்படி இல்லை, ஒரு நூல் இப்படி இல்லை, ஒரு எம்எம் கூட மாறாது. ஒரே மாதிரி எல்லா பீஸும் ஒரே மாதிரி வரும். அந்த ஜிக்கில் முட்டிட்டீங்கன்னா அது ரிலீஸ் ஆச்சு பாருங்கள் ஜாபு. கொஞ்சம் வேகமாக last cutting, last stroke வந்து வேகமாக அழுத்தினீங்கனாக்கா ஜாப் ரிலீஸ் ஆகிடும். ஸ்லோ ஓட்டினாக்கா அங்கேயே நிற்கும், தள்ளிக்கலாம். அது ரிலீஸ் ஆச்சு பாருங்கள். நீங்கள் இந்த ஸ்டாப்பரை தள்ளி வச்சிட்டீங்கனாக்கா அந்த ஜாப் திரும்பும் போது போயிட்டு அது வீலில் லாக் ஆகிடும். 14 இன்ச்சு வீல் லாக் ஆகிடுச்சுனாக்கா கொலாப்ஸ் ஆகும். அது ஆக்சிடெண்ட்டும் உண்டாக்கும், வீலு யூஸ் ஆகாது, வீல் உடஞ்சிடும். ஒன்று வாஷர் காட்டிக்கும், இல்லை வீல் உடஞ்சிடும். இது பாருங்கள், இதில் தான் மொத்தமாக கட் பண்ணது பீஸு. இதில் கட் பண்ண பீஸ் தாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலி சந்திக்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக மிக நன்றி, வணக்கம். அடுத்த காணொலி சந்திக்கலாம்.